ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த மூன்றாவது வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனங்களில் அது கூறப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்தாம் வசனம் முதல் இவ்விதமாக கூறப்பட்டுள்ளது. இயேசுவின் சலிய சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரியே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த மூன்றாவது வார்த்தை, ஸ்திரியே, அதோ உன் மகன், அதோ உன் தாய். முதலாம் வசனத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய தலையை உயர்த்தி பரலோகத்தை பார்த்தவாறு கூறினார். இரண்டாவதாக அவர் தமக்கு நேராக சமநிலையிலே இருந்த கள்வனை பார்த்து கூறினார். மூன்றாவதாக அவர் கீழே பார்க்கிறார். மூன்று விதமான சூழ்நிலைகளின் மத்தியிலே இந்த வார்த்தையை நாம் தியானிக்க அன்போடு அழைக்கப்படுகிறோம். இந்த நாளின் ஒரு விசேஷித்தம் என்ன? குறிப்பாக நாம் பார்க்க வேண்டுமானால், நாம் எதற்காக வந்திருக்கிறோம், எங்கே நின்று கொண்டிருக்கிறோம், எதை பார்த்து கொண்டிருக்கிறோம்? அநேக தருணங்களிலே இந்த நாளிலே நாம் ஆலயத்துக்கு வரும் பொழுது, நல்ல வேளை இந்த நாளோடு இந்த லெந்து காலம் முடிகிறது, இன்னும் ஒரு நாள் போனால் நல்லா சாப்பிடலாம். ஒருவேளை பல்வேறு விதமான பழக்கங்கள் அல்லது செயல்பாடுகளை மறுத்து வாழ்ந்த மக்கள் இந்த நாள் முடிந்த உடனே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இனிமேல் நம்ம பழைய வாழ்க்கைக்கு மெதுவாக திரும்பிடலாம். அல்லது ஏதோ எப்பொழுதும் போல எங்க பரம்பரை பரம்பரையா பண்ணின்னு இருக்கிறோங்க, எங்க பழக்கங்க, அதனால வந்துன்னு இருக்கிறோம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா எதற்கு வந்திருக்கிறோம், நாம் எங்கே வந்திருக்கிறோம்? யூதர்களின் பாரம்பரியத்தின்படி இது ஒரு அற்புதமான நாள்.
பஸ்கா பண்டிகையின் ஒரு காலம் இது. அவரவர்கள் அவரவர்கள் வீட்டிலே சேர்ந்து ஆடுகளை அடித்து அந்த நாளை கொண்டாட வேண்டிய தருணத்தை விட்டு அனைத்து மக்களும் ஊருக்கு வெளியே வந்திருக்கிறார்கள். அனைத்து மக்களும் அதை மறந்து இந்த நாளிலே ஒரு சிலுவையில் அறையப்பட போகிற ஒரு நிகழ்வை காண்போம் என்று கிளம்பி வந்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாம் கூட எதற்காக இந்த நாளிலே நாம் வந்திருக்கிறோம்? நம்முடைய மனநிலை எவ்விதமாக இருக்கிறது? அல்லது சாதாரணமாகவே ஆலயத்துக்கு வருகிறோம் என்றால் நம்முடைய எண்ணம் என்ன? நாம் எந்த தருணத்தில் எந்த நேரத்தில் ஆலயத்துக்கு வருகிறோம் என்பது பொருட்டே அல்ல. நாம் எந்த ஆடை அணிந்து வருகிறோம் என்பதும் பொருட்டல்ல. அல்லது இங்கே யாரை பார்க்க வருகிறோம் அவரை தவிர என்பதும் பொருட்டல்ல. இவைகளுக்காக நாம் வருவோமானால் வராமல் இருப்பதே ஒரு வேளை நல்லது. ஆலயத்திற்கு வரும் பொழுது, ஆராதனைக்கு வரும் பொழுது, அல்லது இந்த நாளிலே இந்த சிலுவை அண்டையிலே வரும் பொழுது நாம் எதற்காக வந்திருக்கிறோம்? இரண்டாவதாக அந்த இந்த நாளுக்குரிய விசேஷம் என்னவென்றால், எங்கே நின்று கொண்டிருக்கிறோம்? அது ஒரு பரந்த வெளி. கபாலஸ்தலம் என்பதற்கான பொருள் கொல்லப்பட்ட மக்களின் தலையோடுகளால் நிறைந்த இடம் அது. அது ஒரு செத்தவர்களை புதைக்காமல் அப்படியே விட்டுவிட்ட இடம் அது. அந்த இடத்திலே தான் ஆண்டவர் இப்பொழுது சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். பிரதான ஆசாரியன் இருந்தான், கடவுளாலே தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆசாரியர்கள் இருந்தார்கள், ஆண்டவரால் அற்புதமான ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட மனிதர்கள். மூப்பர்கள் இருந்தார்கள், யூத மக்கள் இருந்தார்கள், ரோம போர் சேவகர்கள் இருந்தார்கள், ரோம அதிகாரிகள் இருந்தார்கள், சாதாரண மக்களும் இருந்தார்கள். இவர்கள் எல்லாம் அந்த நாளிலே என்ன செய்தார்கள்? இது ஒரு அற்புதமான ஒரு ஆராதனை. சொல்ல போக வேண்டுமானால் இந்த பஸ்கா பலியின் போது இந்த பஸ்காவின் ஒரு கடைசி பஸ்கா என்று கூட சொல்லலாம். இந்த பஸ்கா பண்டிகையை மாற்றி அமைத்தார் கடவுள் அந்த இடத்திலே. இந்த பஸ்கா பண்டிகையை கொண்டாடின இடம் இந்த தலையோடுகளால் நிறைந்த கபாலஸ்தலம். இதிலே இருக்கும் பலிபீடம் சிலுவை. இம்மட்டாக இந்த பலிபீடம் சமநிலையிலே இருந்தது. இப்பொழுது உயர்த்தி வைக்கப்பட்டு மேலும் கீழுமாக அந்த பலிபீடம் மாற்றப்பட்டிருக்கிறது. மனிதன் இனிமேல் பலியிட முடியாது. வானத்துக்கும் பூமிக்குமாக நிறுத்தப்பட்ட ஒரு பலிபீடம். யாரையும் எதையும் பலியிட முடியாத ஒரு சூழ்நிலையிலே கடவுள் அழைத்திருக்கிறார். அதிலே தேவ ஆட்டுக்குட்டி பலியாக தொங்கி நிற்கிறார். இந்த ஜனங்கள் வந்தவர்கள், பண்டிகைக்காக வந்தவர்கள், யூத மக்கள் என்ன செய்தார்கள்? கடவுளை ஆராதித்தார்களா? எள்ளி நகையாடினார்கள், அவரை பார்த்து நிந்தித்தார்கள். சிலர் இங்கு வருவதற்கு முன்பாகவே அவரை கன்னத்தில் அறைந்தார்கள். சிலர் கோலால் எடுத்து அவர் தலையிலே அடித்தார்கள், நையாண்டி செய்தார்கள், ஏளனமாய் பேசினார்கள். Is it possible to happen in this world? கடவுள் வானத்தையும் பூமியும் படைத்த அன்பின் ஆண்டவர் இப்பொழுது தொங்கிக் கொண்டிருக்கிறார். இவரை நாம் இவ்விதமான நிலையிலே காணக்கூடுமா? திட்டவட்டமாக சொல்லப்பட்டது மோசேக்கு, நீ போ, அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நீ சொல்லு, சீனாய் மலையில் தொடுகிற எவனும் கொலை உண்ண கடவன். ஒரு நாற்பது நாள் பரிசுத்த தெய்வம் அந்த இடத்தில் வந்ததற்கு தண்டனை, தொட்டாலே சாவு. பெட்ஷிமேசிலே அந்த பெட்டியை திறந்து பார்த்தார்கள். பெட்டியில் இரண்டு கற்பலகைகள் தான் இருந்தது. திறந்து பார்த்த பொழுது இஸ்ரவேலிலே ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் செத்தார்கள். அதை விட பரிசுத்தமான அன்பின் தெய்வம் சிலுவையில் அறையப்பட்டவராக இருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நாம் இந்த நாளிலே இந்த வேளையிலே எங்கே நின்று கொண்டிருக்கிறோம்? அவருக்கு அறிமுகமான ஸ்திரீகள் தூரத்திலே நின்றார்கள் என்று, சீஷர்கள் தூரத்திலே நின்றார்கள் என்று மத்தேயு, மார்க்கு, லூக்கா சுவிசேஷங்களில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் யோவானில் மாத்திரம் சிலுவையின் அருகே there are four people. மரியாள் இருந்தாள், அவளுடைய சகோதரி கிளியோப்பா மரியாள் இருந்தாள், மகதலேனா மரியாள் இருந்தாள், யோ யோவான் சீஷன் இருந்தான், அன்பான யோவான் சீஷன் இருந்தான். இதிலே யாரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்? பக்கத்திலே இருந்தாலும் கூட அநேக தருணங்களிலே நாம் ஆலயத்திற்கு வரும் பொழுது யார் யார் வந்திருக்கிறாங்க, யார் யார் எப்போ வராங்க, எப்போ போறாங்க, அல்லது இந்த ஆல்டரில் பார்த்தா நல்லா அழகாக கலர் கலராக அப்பப்போ போட்டுருக்கிறாங்களே, அல்லது நண்பர்களை பார்க்கறதுக்கு, அவங்கவுங்க ஊர்க்காரங்களை பேர்த்து சோத்திரம் சொல்றதுக்கு, எப்படி நல்லா இருக்கிறீங்களா, என்ன சாப்பிட பண்ணி மத்தியானம் என்ன சாப்பாடு, இது விசாரிக்கிறதுக்காக வருகிறோம். நாம ஆண்டவருடைய பாதத்தில் வரும் பொழுது where you are looking at, நீங்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் எந்த சமயத்தில் வந்தாலும் ஒரு அற்புதமான இந்த கோயில், இந்த ஆலயத்துக்குரிய விசேஷம் என்னன்னா, இது எப்பொழுதும் திறந்து வைக்கிறதுக்கு ஆலய பணியாளர் இருக்கிறாருங்க. Are we coming to meet Jesus? எந்த ஒரு ஆராதனைக்கு வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசியாமல் இருப்பீர்களானால், அவருடைய வார்த்தையின் தொடுதலால் நீங்கள் தொடப்படாமல் இருப்பீர்களானால் எழுந்து போகாதீங்க. ஆலயம் முடிஞ்சா கூட உட்கார்ந்துருங்க. ஆண்டவர்கிட்ட போராடி, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை என்ன? ஒருவேளை அதை நீங்க கேட்கிற வேத வாசிப்பில் இருக்கலாம், பிரசங்கத்தில் இருக்கலாம், பாட்டில் இருக்கலாம், ஒன்லி இல்லைன்னா கூட wait and get the message of God. That's what those four people are doing that. They are waiting for Jesus. இவர் என்ன சொல்ல போறார்? அவரையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அழகான ஆடை அணிந்து இருக்கும் பிரதான ஆசாரியனை அல்ல, கவசங்கள் போட்டு கொண்டிருக்கும் நூற்றுக்கு அதிபதியோ ரோம போர் சேவகரையோ அல்ல, எள்ளி நகையாடும் மக்களை கூட அல்ல. மரியாள், கிளையோப்ப மரியாள், மகதலேனா மரியாள், யோவான் ஆண்டவரையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை பார்க்கிறார். நாம் யாரை பார்க்க எப்பொழுதும் வந்திருக்கிறோம்? இப்பொழுது கூட நாம் வந்ததின் நோக்கம் என்ன? நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது? இரண்டாவதாக அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்கணும்.